வணக்கம். போதைப் பொருட்கள் கள்ளச்சாராயம் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியில் கல்லூரி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை சார்பில் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அரியலூர் தாலுகா அலுவலகத்தில் தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணியில் போதைப் பொருள் இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம், போதைப் பொருளுக்கு அடிமையாவதை தவிர்ப்போம், போதைப் பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகள், அதிலிருந்து விடுபடும் வழிமுறைகள் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறும் முழக்கங்கள் செய்தவாறும் மாணவ மாணவிகள் ஊர்வலமாக சென்றனர். தாலுகா அலுவலகத்தில் தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சென்று அரியலூர் அரசு கலைக்கல்லூரியில் முடிவடைந்தது. பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.